எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நம்ம இந்த நாச்சியார் திருமொழியில் ஒவ்வொரு பதிகமாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ செஷனில் நவடேஸ் வர வீடியோ செஷன் 13வது பதிகத்தை பார்க்குறோம். இது வரைக்கும் பார்க்காதவா யாராவது இருந்தால் மாலதி ராகவன்ற அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பழைசெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துடுங்க. உங்களுடைய கமெண்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற அன்பும் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிக்கு கொடுக்கும். இதனால் நம்மளுடைய சனாதன தர்மங்களும் மென்மேலும் வளரும். அது மாதிரி எதுவான பிழைகள் இருந்தால் அதை நீங்கள் க்ஷமிக்கணும். ஏன்னா நாங்கள்லாம் இப்போ தான் ஓரளவுக்கு இந்த விஷயங்களெல்லாம் கற்றுண்டு வெளியில் சொல்லணும்னு நினைக்கிறோம். அது எதுவான இருந்தால் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணலாம். அதை நாங்கள் சரி பண்ணிக்கிற அடுத்த வீடியோ செஷனில். இப்போ நம்ம 13வது பதிக்கத்தில் ஆண்டாள் நாச்சியாருடைய அந்த காதல் நோயை தணிக்கிறதுக்காக அவ என்னென்ன வழிமுறைகளை சொல்கிறான்னு ஒன்று ஒன்றா பார்த்தோம். முதல் பாசுரத்தில் கண்ணனுடைய பெருமாளுடைய பீதக ஆடையை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறா. ரெண்டாவது பாசுரத்தில் திருத்துழாயை என் கூந்தலில் சூடுங்கள் சொல்கிறா. மூணாவது பாசுரத்தில் வனமாலையை என் கழுத்தில் போடுங்கன்னு சொல்கிறா. நாலாவது பாசுரத்தில் பெருமாளுடைய வாயில் இருக்கிற தீர்த்தத்தை கொணர்ந்து என் இளைப்பை நீக்குங்கள் அப்படின்னு சொல்கிறா. இப்போ அஞ்சாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். அழிலும் தொழிலும் ஒரு காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுத்து என்னை சுற்றிச் சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிரைப்பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. இது பாசுரம். இதை இது பண்ணும். இந்த இடத்துல பாருங்க, அழிலும் தொழிலும் ஒரு காட்டான். நான் எவ்வளவோ அவனுக்காக அழுதுட்டே இருக்கேன். ஐயோ வரமாட்டானா வரமாட்டான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவனை நினச்சி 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 என் மனசுலையும் அழற என் கண்ணிலையும் ஜலம் வந்துன்னு இருக்குது. தொழிலும் ஒரு காட்டான். டெய்லி தொழுகிறேன், தொழறதுனா நான் வணங்குறேன். டெய்லி வந்திருப்பா வந்திருப்பான் அவன்கிட்ட கெஞ்சறேன். ஆனாலும் ஒரு காட்டான் தன் திருமேனியை என்னை காட்ட மாட்டேன்றானே. எவ்வளவுதான் அழுதாலும் எவ்வளவுதான் தொழுதாலும் தன்னுடைய திருமேனியை காட்ட மாட்டேன்றானே. அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். அன்னைக்கு சொன்னா பயப்படாத நீ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். இதே மூன்றாவது பாசுரத்திலே அந்த வார்த்தை வருது பாருங்க, அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். இந்த மூன்றாவது பாசுரத்திலையும் மூன்றாவது வரியில வருது. இந்த இது முதல் வரியிலேயே கொடுத்திருக்கா. தழுவி முழுசு புகுத்து என்னை.
அதாவது என்னை நெருக்கி அணைச்சி முன்னும் பின்னும் சூழ்ந்து அப்படி இப்படி ஆட விடாம சுற்றி சுழன்று போகானால், அப்படி இப்படி என்னை கட்டி பிடிச்சி என்னை ஆற தழுவி என்னை விட்டு அவன் போகாம நான் அவனை பத்தி நான் நினைச்சிட்டு இருக்கேன், அதெல்லாம் உண்மையாகணும்னா தழையின் பொழில்வாய் நிறை பின்னே, அந்த மரத்தழைகளெல்லாம் அப்படியே கொடை மாதிரி இருக்குதாம். எங்க அந்த கோவர்த்தனத்துல அந்த சோலையில நிறை பின்னே அந்த பசு கூட்டத்தின் பின்னே தழைந்த தழைகளை உடைய சோலைகளில், அதாவது அந்த ஆயர்பாடியில் அந்த பசுக்களின் பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற அந்த அவனுடைய புல்லாங்குழல் ஊதி வரான் பாருங்க. அவன் எப்படி இருக்கான்? நெடுமாலா இருக்கான். மால்னா என்ன? எல்லாம் நிறைந்தவன், பெரியவன். அதால்தான் இன்னைக்கு பல சென்னையிலலாம் மால் மாலுன்றா. மால்னா எல்லாம் கிடைக்கிற இடம் மால். இவன் கிட்ட எல்லாமே கிடைக்குமா, அதனாலதான் இவன் நெடுமால். பாருங்க, இங்கிலீஷ்காரன் கூட இந்த மாலுன்ற வார்த்தைய தமிழ்லேருந்து கொண்டு போய் மாலுக்கு வச்சிருக்கான் மால் அப்படின்னுட்டு. இன்னைக்கு மால்னா பலவிதமான பொருட்கள் கிடைக்கக்கூடிய இடம் மால். பலவிதமான சந்தோஷங்கள், பலவிதமான நமக்கு தேவைப்பட்டது எல்லாமே கொடுக்கக்கூடியவன் அந்த நெடுமால். அவன் ஊதி வருகின்ற அந்த புல்லாங்குழல் ஊதுறானே, குழலின் தொலைவாய் நீர் கொண்டு, அந்த குழல்ல அந்த துவாரத்துல அவன் ஊதும்போது கொஞ்சோண்டு வெளியில தீர்த்தம் வரும் இல்ல, ஊதும்போது அந்த நம்ம தான் அதை எச்சல்னு சொல்லுவோம், அவன்லாம் தீர்த்தம் தானே, பெருமாள் தீர்த்தம் தானே. குளிர முகத்து தடவீரே, அந்த தீர்த்தத்தை அப்படியே எடுத்துன்னு வந்து என் முகத்துல நீங்க தடவிங்கனீங்கன்னா என்னுடைய வாட்டம் போயிடும். எதை தடவினா? தடையின் பொழில்வாய் நரை பின்னே, அவன் அந்த மாடு மேய்க்கும் பொழுது குழல் ஊதுவான். அந்த குழல் ஊதும் போது அதுலேருந்து அவன் காத்து பட்டு அந்த அந்த புல்லாங்குழலுடைய துவாரங்கள்ல அவனுடைய தீர்த்தம் வெளியில, அவனுடைய உமிழ்நீர் வெளியில வரும். அந்த உமிழ்நீரை கலெக்ட் பண்ணி அதை என் முகத்துல நீங்க தடவினீங்கன்னா என்னுடைய வாட்டமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்தாவது பாசுரத்துல சொல்றா. அழிலும் தொழிலும் ஒரு காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றி சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே அப்படின்னு இந்த ஐந்தாவது பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. ஒவ்வொரு பாசுரங்களையும் ஒவ்வொன்று வேணும்னு கேட்கிறா. இந்த பாசுரத்துல அவர் புல்லாங்குழல் வீசும் பொழுது அந்த அந்த காத்தின் மூலமா வர அந்த உமை நீரை கொண்டு என் முகத்துல பூசுங்க, என்னுடைய வாட்டம் நான் தீர்ந்துடுவேன் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. யாரு இந்த அர்த்தங்களை புரிஞ்சு இந்த பாசுரங்களை சேவிக்க சேவிக்க நாமளும் ஒரு ஆண்டாளாவே மாறிடுவோம்.
அதனால எல்லாரும் அர்த்தத்தை புரிஞ்சுட்டு செய்வீங்க. நன்றி, வணக்கம். Malathi Raghavan, Kanchipuram.